ஹை my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இன்றைக்கி காலையிலே video எடுக்கிறேன் அப்படின்னா, ரொம்ப முடியல என்னால். என்னால் சத்தியமாக சமாளிக்கவும் முடியல. என்ன காலையில் எந்திரிச்ச உடனே மென்டல் டார்ச்சரு, சரிங்களா? 6:30 மணிக்கு தான் எந்திரிச்சேன் நான். மாமா ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் எந்திரிச்சேனே, சரிங்களா? எந்திரிச்சு பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். என்ன பிரச்சனை அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட, சரிங்களா? நான் வந்து துணி பவுடருடைய அந்த இதுவு கவரு, அரியுடைய ஒரு ஸ்நாக்ஸ் கவரு, ஒரு பிளாஸ்டிக் டப்பா, பாத்திரம் தேய்க்கிற பிளாஸ்டிக் டப்பா, அந்த டப்பாலாம் என்ன பண்ணேன்னா பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அந்த சைடில் காம்பவுண்டுக்கு அந்த சைடில் நான் போட்டேன். இவங்க வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஓரவத்தி அந்த சைடில் பின்னாடி சைடில் போனாங்க. அப்போ பார்த்துருப்பாங்க பொழுது, பார்த்துட்டு சொல்லியிருப்பாங்க பொழுது அவங்க மாமியார்கிட்ட. அப்போ வந்து அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, முந்தா நேற்று பாத்திரம் தேய்க்கிறப்போ, நேற்று பாத்திரம் தேய்க்கிறியப்பான்னு தெரியல, நேற்றா முந்தா நேற்றான்னு எனக்கு சரியாக கிளியராக தெரியல. அப்போ வந்து அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நீ வந்து இங்கே போடாத அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பாதி புரிஞ்சது பாதி புரியல. மாமாவுக்கு ஃபோன் பண்ணி நான் என்ன சொன்னேன், உங்கள் அம்மா என்னவோ சொன்னாங்க, எனக்கு புரியல மாமா, நீங்கள் கொஞ்சம் ஃபோன் பண்ணி என்னென்னு கேளுங்க, கேட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் என்ன பண்ணாங்க, சரி வையி நான் ஃபோன் பண்ணி கேட்டு உனக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஃபோன் பண்ணி கேட்டாங்க அவளுக்குது. கேட்டதுக்கு இந்த மாதிரி குப்பை அந்த பக்கம் போட்டிருக்கேன், அந்த பக்கம் போட வேணாம்னு சொன்னாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க அவளுக்குது. என்கிட்டயும் மாமா தான் சொன்னாங்க, குப்பை அங்கே போடாத, எடுத்துகிட்டு போய் தண்ணி இடத்த போட சொன்னாங்க. மாட்டு சாணி கொட்டுறோம்ல அதுலேயும் போடாத, தண்ணி இடத்த போட சொன்னாங்க. ஆமாம் மாமா முன்னையே சொன்னாங்க, நான் அங்கே தான் போடுறேன், நான் பேக் சைடில் வந்து போட்டேன், இப்போ அதுவும் போடுறது இல்லை, நான் எடுத்துகிட்டு போய் தண்ணியில் தான் மாமா போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன். நான் கவர்மெண்ட்டு குப்பை எரிக்கிறதுக்குன்னே சொல்லி அந்த நம்ம ட்ரைனேஜுக்கு இது பண்ணுவோம்ல அந்த மாதிரி மொத்தம் 8 கொடுத்தாங்க. அதாவது குப்பையை போட்டு எரிக்கிறதுக்குன்னே கொடுத்தாங்க. அதில் குப்பையை போட்டு எரிக்கலான்னா அதுலேயும் குப்பையை போட்டு எரிக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்போ நான் குப்பையை எடுத்துகிட்டு போய் எங்கே தான் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, நீ தண்ணியில் போட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. நான் எடுத்துகிட்டு போய் எதுவாக இருந்தாலும் தண்ணியில் போட்டுடுறேன், சரிங்களா? கவர்மெண்ட்டு அந்த குப்பையை கொளுத்துறதுக்காக தான் அந்த அந்த வளையம் கொடுத்து அதை செட் பண்ணி வச்சுருக்காங்க. கவர்மெண்ட்லேயே ஆள் வந்து அதை செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் தான் குப்பையை போட்டு நீங்கள் கொளுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6:30 மணிக்கு மாமா ஃபோன் பண்ணி தான் நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சி பாத்ரூம் போகலான்னு சொல்லிட்டு போன உடனே என்ன பண்ணாங்கன்னா, போய் பார்த்த உடனே அந்த வாளி, நான் குளிக்கிற வாளி இருக்குது, பக்கெட் இருக்குல்லங்க, எல்லா குப்பையும் எடுத்து அந்த பக்கெட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. இவர்கிட்ட நான் வீடியோ கால் பேசிக்கிட்டே தான் நான் எந்திரிச்சு போகிறேன். போயிட்டு அவர்கிட்ட பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள் வாளிக்குள்ளே. ஏன் வாளிக்குள்ளே வச்சதோட பேசாமல் கீழே வச்சுருந்தா கூட, இல்லை என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் எடுத்து போட்டுருப்பேன்ல. இந்த மாதிரி செய்கிறாங்களே, இது உங்கள் அம்மா செஞ்ச காரியமா இல்லை உங்கள் அண்ணி செஞ்ச காரியமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு, அந்த வாளியில் இருக்கிறத அப்படியே மாமா கிட்ட பேக் கேமராவில் காமிச்சு அப்படியே வாளியோடு எடுத்துகிட்டு போய் நான் பின்னாடி சைடில் போட்டேங்க. ஏன்னா சாயந்தரம் நம்ம பெருக்க தானே போகிறோம், அப்போ வந்து நம்ம அதை பெருக்கி தள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நான் பின்னாடி போட்டேங்க. அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்களாம், அதை எடுத்துகிட்டு வந்து நான் அங்கே போட்டேன்னா, ஏன் போட்ட, எதுக்கு போட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கொள்ள பேச்சு பேசி, ஆனால் ஊனா அடிக்கிறதுக்கு கையை கையை நோக்கிட்டு வராங்க. ஒரு வாட்டி அடித்ததுனால நம்ம அமைதியாக போனதுனால இவங்க திரும்ப காலையிலேயே அடிக்கிறதுக்கு கையை நோக்கின்னு வராங்களா, இல்லை வயசானவங்கன்னு பார்க்காம திரும்ப நான் கை நோங்கன்னா அப்போ என்ன ஆகிறது சொல்லுங்கள். காலையிலே 6:30 மணிக்கு இந்த பிரச்சனை நடக்குது. என் ஹஸ்பண்ட் லைனில் இருக்கார். அவர்கிட்ட நான் சொல்கிறேன், என்னம்மா இந்த மாதிரி பண்ணுறாங்க, நீ பார்த்து அமைதியாக இருக்கியே, லைனில் அமைதியாக இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். எதுவுமே பேசலை, ஃபோனை கட் பண்ணிட்டார் அவர். அவங்களையும் எதுவும் கேட்கல, என்கிட்டையும் எதுவும் பேசலை, ஃபோனை கட் பண்ணிட்டார். நான் என்ன பண்ணேன்னா, திரும்ப ஃபோனை போட்டு அவர்கிட்ட நான் பேசிகிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேசாமல் ஃபோனை கட் பண்ணுறியே, இப்போ இதுவே வந்து பெரிய மருமக ஒரு இது வேலை பண்ணியிருந்தாங்கன்னா அதை அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டதுக்கு, நீ வையி நான் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாரு. அவங்க தங்கச்சிக்கிட்ட பேசினார், என்ன பேசினாருன்னு எனக்கு தெரியல. அவங்க அக்கா கிட்ட பேசினார். அவங்க அக்கா கிட்ட பேசினதுக்கு அவங்க அக்கா ஒரே வார்த்தை சொன்னாங்கன்னா, நான் இங்கே இருக்கேன், அம்மா அங்கே இருக்காங்க, நீ தமிழ்நாட்டில் இருக்க, அங்கே என்ன பிரச்சனை நடக்குது ஏது பிரச்சனை நடக்குதுன்னு நமக்கு தெரியாது, யார் சொல்கிறது உண்மை யார் சொல்கிறது பொய் அப்படின்னு தெரியாது. நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் என் ஹஸ்பண்டு வீடியோ காலில் இருக்கிறாரு, நான் அவர்கிட்ட காமிச்சிட்டு தான் நான் அதை எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டேன். அப்போ அந்த இடத்த அவர் அதை சொல்லியிருக்கலாம், பேசியிருக்கலாம். நான் லைனில் இருந்தேன், நான் வந்து பார்த்தேன் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கலாம். அதையும் அவர் சொல்லவே இல்லை. சரிங்களா? ஒவ்வொரு நாளைக்கும் மென்டல் டார்ச்சர் மேலே மென்டல் டார்ச்சர் கொடுத்து என்னையே ஏதாவது பண்ணிக்கிற அளவுக்கு, நானே ஏதாவது பண்ணிக்கிற அளவுக்கு வந்து என்னை டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்காங்க. நான் யாருக்கிட்ட போய் என் கஷ்டத்தை சொல்கிறது சொல்லுங்கள்? நான் யாருக்கிட்ட போய் என் கஷ்டத்தை சொல்கிறது? நான் யாருக்கிட்ட போய் சொல்லிட்டு அழ முடியும்? இந்த இடத்த எதுவுமே இல்லை, அவர் மட்டும்தான் இருக்கார். அவர்கிட்ட நான் சொல்கிறேன், அவரும் எதுவும் காதில் வாங்கிக்கல. என்ன காலையிலே கத்தி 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 எனக்கு தலை வலி எடுத்தது தாங்க மிச்சம். என்ன நான் என்ன பண்ணணும்? ஒன்று நான் இந்த ஊரை விட்டு போயிடணும், அப்படி இல்லை நான் செத்துடணும், என் புள்ள செத்துடணும். என்ன அப்போ அதை தான் பார்க்குறாங்களா அவங்க வீட்டில்? இல்லை நான் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? அப்போ நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தானே கரெக்டான விஷயம். நான் அவர்கிட்ட ஒரே வார்த்தை சொன்னேன், நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். என்ன என்னை அநியாயத்துன்னு ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. என்னை ஒரு தமிழ்நாட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு நீ விட்டுட்டு போயிட்ட, எனக்கு உன்னால் எந்த பிரச்சனையுமே கிடையாது, உன் அண்ணியால், உன் அம்மாவால், உன் அப்பாவால், உன் அண்ணாவால் தான் எனக்கு பிரச்சனை. அப்போ நான் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கும் எதுக்குமே வாயை திறக்க மாட்டேன். நீ வையி நான் பேசிட்டு கூப்பிட்றேன், நீ வையி நான் என்ன யாருக்கிட்ட பேசிட்டு நீ கூப்பிட போகிற சொல்லு, என்ன யாருக்கிட்ட பேசிட்டு நீ கூப்பிட போகிற? அதுக்கு நான் இதை கேட்டதுக்கு அவங்க அக்கா சொல்கிறாங்க, அண்ணி வேலைக்கு போயிடுறாங்கல்ல, கொல்லிக்கு போயிடுறாங்கல்ல, அப்போ உன் பொண்டாட்டியை போய் அம்மாவுக்கு கூட மாட வேலை செய்ய சொல்லணும்னா நான் ஏன் செய்யணும்? நான் ஏன் செய்யணும்? நான் ஏன் பாத்திரம் தேய்க்கணும்? நான் ஏன் அவங்க துணிங்களை துவைச்சி, அவங்க பிள்ளைங்க துணிங்களை துவைச்சி கொடுக்கணும்? நான் ஏன் அவங்களுக்கு சோறாக்கி கொடுக்கணும்? நான் ஏங்க எல்லாம் செய்யணும்? நான் அதை செய்யலைன்னு சொல்லிவிட்டு அவங்க என்னை இந்த மாதிரி பண்ணுறாங்களாங்க. அவங்க பொண்ணுக்கிட்ட காலையில் அவங்க சொல்லி, அவங்க பொண்ணு மாமா கிட்ட சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க. நான் ஏங்க செய்யணும் சொல்லுங்கள்? நான் இப்போ இந்த ரூமில் நான் உடம்பு முடியாமல் படுத்தா என் பிள்ளைக்கு ஒரு வேளை சோறு கொடுக்கறதுக்கு யாராவது இருக்காங்களாங்க? இல்லை இல்லை. அப்போ நானாக தானே எந்திரிச்சு என் பிள்ளைக்கு தேவைன்னு நான் செய்கிறேன். அப்போ அவங்க மட்டும் எப்படிங்க அந்த மாதிரி சொல்லலாம்? அடித்ததுக்கு அவங்க அக்கா சொல்கிறாங்களா, விடு, அவங்க அப்பா அம்மாவாக இருந்தால் அவள் விட்டு போக மாட்டாள், அந்த மாதிரி விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அன்னைக்கு அவர் அடித்தாரு, நான் விட்டுட்டு வந்துட்டேன். சரி, என் அப்பா அடித்தாருன்னா நான் பொறுத்து போமான்னு. இன்னைக்கு இவங்க அடிக்கிறதுக்கு போய் நான் அதை போட்டுட்டு வரும்போது என்னை அடிக்கிறதுக்கு கையை நோக்கின்னு வராங்க. நான் வயசானவங்கன்னு கூட பார்க்காம நான் திரும்ப ஒரு அடி அடிச்சேன்னா எங்கே போகிறது? யாருக்குங்க அசிங்கம்? ஆ, நீ போய் உன் பொண்டாட்டியை வந்து அண்ணி வந்து கொல்லிக்கு போயிட்டாங்கன்னா உன் பொண்டாட்டியை போய் சோறாக்கி கொடுக்க சொல்லு, உன் பொண்டாட்டியை அந்த பசங்க துணியெல்லாம் துவைச்சி கொடுக்க சொல்லு, வீடு வாசல் பெருக்காமல் இருக்கிறனா, இல்லை பாத்திரம் கழுவுற இடத்த தேய்ச்சி கழுவாமல் இருக்கிறனா, எல்லாத்தையும் நான் செஞ்சுன்னு இருக்கேன். அவங்களுக்கு போய் நான் சோறாக்கணுன்ற அவசியம் இல்லை, அவங்களுக்கு போய் நான் கொல்லையில் வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து நாங்கள் பணம் கொடுத்தப்பயே எங்களுக்கு நெல்லுக்கு நாங்கள் விவசாயத்துக்கு காசு கொடுத்தப்பயே எங்களுக்கு ஒத்த ரூபா கொடுக்கல, இது பண்ணலை. நான் வந்து போய் அவங்களுக்கு வேலை செய்யணும், நான் வந்து அவங்களுக்கு சோறாக்கி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே என் மாமனார் மாமியாருக்கு சாப்பாடு தேவைன்னா கூட நான் என் வீட்டில் செய்கிறேன், அதை நான் கொடுக்குறேன், சாப்பிட சொல்லுங்க. அவங்களுக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் நான் போய் செய்யணுன்ற அவசியம் இல்லைன்னு கேட்குறது அவ்வளோ கொள்ள பேச்சு பேசுகிறாங்கங்க. என்ன இப்போ வரைக்கும் லப லபன்னு கத்திக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன அவ்வளோ இன்னும் நான் இங்கே பாருங்க, பாத்திரம் கீத்திரம் எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் என்ன பாருங்க, கதவை அடித்து போட்டு இந்த பக்கம் எல்லாத்தையும் அடித்து போட்டு என்ன பைத்தியக்காரச்சாட்டம் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கின்னு மன உடச்சல்ல. ஒரு சிஸ்டர் கால் பண்ணாங்க, அவங்கக்கிட்ட ஏதாவது பண்ணிக்கலாமான்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு இப்போ வீட்டுக்குள்ளேயே நான் அடைஞ்சு உட்காந்துருக்கேன். என்ன நான் இன்னும் என்ன பண்ணணும் சொல்லுங்களேன். ஆனால் ஒன்றும் அடிக்கிறதுக்கு கையை நோக்கிட்டு வராங்க. பதிலுக்கு நான் அடிச்சிட்டோமா இல்லை நான் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தாங்க கரெக்டு. என்ன ஸ்டேஷனில் போய் நான் கம்ப்ளைண்ட்டு என் ஹஸ்பண்டை பார்க்காம நான் போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் பெஸ்ட்டு. அவர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொன்னார், நீங்கள் கொடுக்குற டார்ச்சருக்கு நான் இன்றைக்கே கிளம்பி சென்னையிலேருந்து இன்றைக்கே கிளம்பி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ வா, அவங்க அதை தான் எதிர்பார்க்குறாங்க, நீ வா. நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் உன்னால் ஃபோனில் அங்கேருந்தே கேட்க முடியாதா? அங்கேருந்தே உன்னால் பேச முடியாதா? என்ன எதுவும் பேசுறதுக்கு இன்றைக்கி நான் உண்மையாக சொல்கிறேன், எதனா பண்ணிக்கலாமா அப்படின்ற அந்த அந்த ஒரு இதுவில் தான் நான் மன உடைச்சலில் தான் உட்காந்துருக்கேன். என்ன தனம் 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 வீடியோவில் கொஞ்சம் தான் சொல்ல முடியும், எல்லாத்தையும் முழுசாக சொல்ல முடியாது. தன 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 தனம் கொடுக்குற அந்த முடியலம்மா என்னால். என்ன என்னதாங்க பண்ண முடியும்? இதுக்கு என்னதாங்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்களேன். நான் என்ன பண்ணட்டும்? நான் இன்னைக்கு நான் தான் சொல்லிகிட்டே போனேன்ல, நான் பொறுத்து போகிறேன் பொறுத்து போகிறேன் பொறுத்து போகிறேன்னு. கண்டிப்பாக இன்னும் இப்போது நான் எந்திரிச்சு போய் எனக்கு எந்த வேலையுமே செய்ய மனசு தோணலை. ஏன்னா இவரும் நான் சொன்னதை எதுவுமே கேட்கல, சரிங்களா? அமைதியாக நான் படுத்துட்டு இருக்கேன். என்ன இன்னும் ஏதாவது பேசுனாங்கன்னா இன்றைக்கி நான் கண்டிப்பாக ஸ்டேஷன் போவேன். இன்றைக்கி நான் ஸ்டேஷன் போகிற முடிவில் இருக்கேன் உறுதியாக, சரிங்களா? ஸ்டேஷனுக்கு போய் எனக்கு வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க, என்னை இங்கே இருக்க விடாமல் என்னை மென்டல் டார்ச்சர் கொடுத்து எனக்கு என்னையே ஏதாவது பண்ணிக்க சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு வந்து எனக்கு டார்ச்சரை கொடுக்குறாங்கன்ட்டு கண்டிப்பாக நான் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண தான் போகிறேன். இதுக்கு நடுவில் என் குழந்த தாங்க ரொம்ப பாதிக்கிறான். என்ன எல்லாத்துக்கும் நடுவில் என் குழந்த ரொம்ப மனசு வருத்தப்பட்டுக்கின்னு கஷ்டப்பட்டுக்கின்னு இருக்கான். நான் இது எங்கே போய் எனக்கு முடிய போகுது கொல்ல போகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இல்லை நான் கிளம்பி திரும்ப தமிழ்நாட்டுக்கே போயிடலாமா, இல்லை என் ஹஸ்பண்டே வேணான்னு நான் முடிவு பண்ணிடலாமா என்னன்னு எனக்கு எதுவும் எனக்கு முடிவு பண்ணுறதுக்கு தெரியல. இங்கே இருக்கிற எல்லா பொருளையுமே எடுத்து போட்டு கொளுத்திட்டு எதுவும் வேணான்னு சொல்லிட்டு கிளம்பி தமிழ்நாட்டுக்கு போயிடலாமா அப்படின்ற அந்த அளவுக்கு எனக்கு யோசனைங்க ஓடுது. என்ன ஒன்று போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தால் வயசானவங்க அவங்க கூப்பிட்டு என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன பண்ணுவாங்க, எதுவுமே புரியாமல் இருக்கேன். பஞ்சாயத்தை கூப்பிட்டும் நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படி இருந்தும் பஞ்சாயத்தை கூப்பிட்டு வச்சு பேசி இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. ஸ்டேஷனுக்கு போய் வந்தால் மட்டும் என்ன நமக்கு பலன் கிடைக்க போகுது? இல்லையா இருக்கிற எல்லாத்தையும் கொளுத்தி போட்டு நம்ம ஊரோட நம்ம எதுவும் தேவையில்லைன்னு புள்ளைய கூப்பிட்டு ஊரோட போய் எங்கன்னா நம்ம பொழைச்சிக்கலான்னு பண்ணலாமா? என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் பைத்தியம் பிடிச்சி போய் நான் உட்காந்துருக்கேன்.
என்ன என்ன பண்ணுறது? யார்கிட்ட போய் நான் என்னத்தை சொல்லிட்டு அழறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கேன் நான். என்ன நான் உங்ககிட்ட இப்போ புலறது கூட என் மனசில் அந்த அளவுக்கு இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்ககிட்ட கூட நான் உளர்றேன். என்ன ஒவ்வொரு நாளும் தூங்கும் போதோ இல்லை எந்திருக்கும் போதோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தால் ஒரு பொண்ணு என்னதாங்க செய்வா சொல்லுங்களேன். என்னால் முடியலைங்க. இன்றைக்கி நான் கண்டிப்பாக ஸ்டேஷன் போகிறது தாங்க. கால் பண்ணுறேன்னு இருக்கார். 10, 10:30க்கே நான் கால் பண்ணுறேன், இல்லை சாயந்தரம் கால் பண்ணுறேன்னு இருக்கார். எனக்கு சாயந்தரம் கால் பண்ணி அவர் என்ன முடிவு சொல்கிறாருன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக நான் ஸ்டேஷன் போக தாங்க போகிறேன். கண்டிப்பாக நான் ஸ்டேஷன் போகணுன்னா உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்லேயாவது அப்லோட் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக போவேன்.